Good afternoon friends. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக சத்தான வாழைப்பூ வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ஆல்ரெடி கூட்டு வீடியோவில் காட்டியிருக்கேன் நான். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய இஞ்சி பூண்டு வே பேஸ்ட்டு, கால் கிலோ கடலைப்பருப்பு ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் பெருங்காயப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். இப்போ பூ நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பச்சை மிளகாவையும் கடலைப்பருப்பு வந்துட்டு உங்களுக்கு ஒன்று பாதியாக பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப மாவாக அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம அந்த பூவு, அந்த மசாலா பொடி எல்லாத்தையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா பெ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ட்ராப் கூட நம்ம இதில் எக்ஸஸாக வாட்டர் சேர்க்கக்கூடாது. ரொம்ப சாஃப்டாக அரைக்காதீங்க, கொஞ்சம் பருப்பு தெரிகிற மாதிரி அரைச்சிங்கன்னா தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வாழைப்பூ கூட்டில் வந்துட்டு நான் ஆல்ரெடி இந்த பூ க்ளீன் பண்ணுறது பற்றி போட்டிருக்கேன். அதோட லிங்க் கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி, புதினா அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தாலும் ஒரு கைப்பிடி போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் தின்னாக பிடிச்சிக்கோங்க, உருண்டையாக பிடிக்கக்கூடாது. அப்போ தான் உள்ளெல்லாம் வேகும். மசால் வடை எப்போவுமே கொஞ்சம் தின்னாக தான் பிடிக்கணும். ஒரு பேன் வச்சுட்டு அதில் நம்ம ஆயில் போட்டுட்டு, குக்கிங் ஆயில் போட்டு நல்லா சூடாகணும். ஆயிலு நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வடையாக உள்ளே சேர்த்துடலாம். இது வந்து கொஞ்சம் வெயிட்டான பொருள்ன்றதுனால உடனே மேலே வராது. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நீங்கள் வந்துட்டு பொறுமையாக திருப்பி போடுங்க, உடஞ்சிராமல். டூ மினிட்ஸ் ஒன்ஸ் இதே மாதிரி கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு பபுள்ஸ் ஃபுல்லாக அடங்குற வரைக்கும், கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பார்த்துருந்து பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா மேலே மட்டும்தான் வேகும், உள்ளே மாவாக இருக்கும். அது வாழைப்பூ வந்துட்டு கேர்ள்ஸுக்கெல்லாம் யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. யூட்ரஸ் ஹெல்த்தாக இருக்கிறதுக்கு வீக்லி ஒன்ஸ் நீங்கள் கூட்டாவோ இல்லைன்னா வந்துட்டு குருமா மாதிரி, இல்லைன்னா இந்த வடை மாதிரி இது மாதிரி செய்து எப்படியாச்சும் குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். சின்ன பெண் குழந்தைகள்லேருந்து நீங்கள் வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம் வாழைப்பூ வடை. இப்போ பாருங்கள், சூப்பராக எடுத்தாச்சு. கிறிஸ்பியாக உள்ளவும் வெந்திருக்கும். இந்த மாதிரி பொறுமையாக வேக வச்சிங்கன்னா தான் பபுள்ஸ் எல்லாம் அடங்கினோடனே எடுத்துடுங்க. சூப்பர் கலராக ஈவினிங் டீ கூட சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி கொடுக்குற சப்போர்ட்க்கு ரொம்ப thanks. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாேருக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு வேண்டிய வீடியோ கமெண்டில் கேளுங்க, நான் போடுறேன். Thank you for.